வணக்கம், நான் உங்கள் மனநல மருத்துவர் அசர் நிஷா. இப்போது நம்மள்ட்ட பெரும்பாலானவர்கள்ட்ட இருக்கிற ஒரு பொதுவான கேள்விக்கான பதிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களோ இல்லை வந்து நம்ம நண்பர்களாக இருக்கலாம், அவங்க வந்து மனநல பிரச்சனையால் சிரமப்படுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாமல் அதுக்கான சிகிச்சை எடுக்காமல் இருப்பாங்க. அதனால வந்து அவங்க குடும்பத்தில் நெருக்கமானவங்களும் நிறைய விதத்தில் வந்து பாதிப்புக்குள்ளாயிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தவரை வந்து அவங்கள வற்புறுத்தி அவங்க விருப்பம் இல்லாமல் நம்மளால் வந்து அவங்கள சிகிச்சை எடுக்க வைக்க முடியுமா, இதை பற்றி வந்து மனநல சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க வந்து தன்னோட மனநல பிரச்சனையை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம். ஸோ வந்து அதில் சில விஷயங்கள் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஸ்கிசோஃப்ரீனியா அப்படின்ற மனச்சிதைவு நோய் இருக்குன்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கு வந்து தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் தனக்கு எதிராக ஏதோ நடக்குது, இல்லை காதில் வந்து குரல்கள் கேட்குது அப்படின்ற விதத்தில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு உண்மையாகவே தோணும். அப்போது இதெல்லாம் மனநல பிரச்சனையால் ஏற்படுது, இதெல்லாம் நம்மளுக்கு மட்டும்தான் இந்த உணர்வுகள் ஏற்படுது அப்படின்ற எந்தவித புரிதலும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்ற எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. இதுவே வந்து தீவிர மன அழுத்தத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, ஏண்டா இருக்கும், செத்துடலாம், வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு விரக்தியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாகணும்னு நினைக்கவே போகிறது கிடையாது. மூணாவதாக வந்து மனக்கிளர்ச்சி அப்படின்னு சொல்கிற மேனியா பிரச்சனை இருக்கிறவங்கன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்கத்தோட தேவையே இல்லாமல் இருக்கும், பயங்கர ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தொந்தரவு வர நேரங்களில் தான் வந்து புதுசு புதுசாக அவங்களுக்கு நிறைய ஐடியா தோணும். திடீர்னு வந்து ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்க, அதிகமாக செலவு பண்ணுவாங்க. இது எதுவுமே அவங்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியாது. ஆனால் சுற்றி இருக்க குடும்பத்துக்கோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். அதே மாதிரி ஒரு 12 to 18 வயசில் இருக்கிற 10 வயதில் இருக்கிற பசங்களோ இல்லை பெண் பிள்ளைகளோ வந்து அதிகமாக கோவப்படுறாங்க, இல்லை வேகப்படுறாங்க, ஆக்ரோஷப்படுறாங்க, உணர்வு ரீதியாக வந்து ஒரு சமநிலையில் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கும் அதை பற்றின புரிதல் இருக்க போகிறது இல்லை. இதுக்கும் மேலே வந்து நம்மள வந்து வீட்டில் பெரும்பாலும் பார்க்குறோம், நம்ம சிகரெட் எடுக்கிறாங்க, இல்லை வந்து ஆல்கஹால் எடுக்கிறாங்க, கஞ்சா எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நியாயப்படுத்த தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர அந்த தனிநபருக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டு தானாக வைத்தியத்துக்கு முன் வரதுன்றது வந்து ரொம்பவே குறைவு. இதெல்லாம் விட்டுருவோம். இதெல்லாம் தாண்டி உங்களில் எத்தனை பேர் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால நான் ஒரு ஆலோசனைக்காக ஒரு மனநல மருத்துவமனைக்கோ இல்லை மனநல மருத்துவரையோ பார்க்க போகிறேன் அப்படின்னு வெளிப்படையாக எத்தனை பேர் வந்து சொல்லிட்டு கிளம்புறீங்க, இல்லை உங்களால் எத்தனை பேரால் சொல்ல முடியுது? ஏன் அப்படின்னா இன்னுமே சமூகத்தோட பார்வையில் வந்து மனநல பிரச்சனை அப்படின்றது வந்து முழு முழு மூச்சாக வந்து யாராலையும் இன்னும் ஏற்றுக்க முடியல அப்படின்றது தான் ரொம்ப வருத்தம் தரக்கூடிய உண்மையும் கூட. ஸோ இப்படி ஒரு நபர் இருக்காங்க, அவங்களுக்கு பிரச்சனையை பற்றின புரிதல் இல்லை, நம்மளுக்கு தெரியுது, நான் அந்த இடத்துல வேடிக்கை பார்த்துட்டு சும்மா தான் இருக்கணுமா, இல்லை நான் அவங்கள வற்புறுத்தி வைத்தியம் பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ரைட் டு ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தனி மனித உரிமை. ஒரு நபரால் வந்து தனக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை வந்து செய்ய முடியும், தன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட முடிவுகளை தனக்கு தானே எடுத்துக்க முடியும். இது வந்து ஒரு அடிப்படையான மனித உரிமை சட்டம். ஆனால் வந்து மனநல பாதுகாப்பு சட்டம் 2017 என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு தனி நபர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனநோய் இருக்குது, அந்த பிரச்சனையை பற்றின புரிதல் அவங்களுக்கு இல்லை, இல்லை அந்த பிரச்சனைக்கான சிகிச்சை எடுக்கிறாங்க இல்லை எடுக்காமல் விடுறாங்க அப்படின்னா அதோட விளைவுகளை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்குது அவங்களுக்கு. இந்த தனிநபர் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அவங்களோட நடவடிக்கைகள் வந்து அவங்களுக்கோ இல்லை அவங்கள சுற்றி இருக்க நபர்களுக்கோ வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஆபத்து தர மாதிரி முடியுது, இல்லை ஆபத்து தர மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்கனாலே அவங்கள வந்து அவங்க விருப்பத்தை மீறி நம்மளால் வந்து ஒரு மனநல மருத்துவமனையில் அவங்கள வந்து அனுமதித்து கண்டிப்பாக வந்து வைத்தியம் பண்ண முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தனிநபரோட நண்பர்களோ இல்லை நெருங்கிய உறவினர்களோ மென்டல் ஹெல்த் ரிவ்யூ போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மனநல மீளாய்வு மன்றம். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த நபர் வந்து இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக வைத்தியம் வேணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பத்தை வந்து பதிவிடணும். இது வந்து அந்த மனநல மருத்துவமனை மூலியமாகவே வந்து கண்டிப்பாக வந்து பதிவு செய்யலாம். இப்படி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நபரோட விருப்பம் இல்லாமல் நம்ம அட்மிஷன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம போர்டுக்கு அப்ளை பண்ணுறோம்னு சொன்னோம்ல, அந்த மனநல மீளாய்வு மன்றத்துலேருந்து ஒரு குழு வந்து கரெக்டான சரியான காரணங்களுக்காக தான் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து அனுமதிச்சிருக்கோமா, அவங்களுக்கு வைத்தியத்திற்கான தேவை இருக்கா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் அந்த தனிநபரோட உரிமை அங்கே பாதுகாக்கப்படுதா அப்படின்றதையும் ஊர்ஜிதம் பண்ணுவாங்க. இப்படி அனுமதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து முதல் கட்டத்தில் வந்து 30 நாள் வரையிலும் அவங்க விருப்பமே இல்லாமல் நம்மளால் அவங்கள வந்து மனநல மருத்துவமனையில் அனுமதித்து நம்மளால் வந்து வைத்தியம் செய்ய முடியும். நீங்கள் கேட்கலாம், இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுத்து கண்டிப்பாக வைத்தியம் பண்ணணுமா, ஏன் அந்த நபருக்கே ஒரு புரிதல் வருது, இப்போ இல்லைனாலும் ஒரு 2 வாரம் 2 மாதம் இல்லை 2 வருஷத்தில் புரிதல் வந்து அவங்களா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா என்ன, நான் ஏன் அவங்கள வற்புறுத்தி ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இதுக்கான பதில் என்னென்னா, இப்போது ஒரே மனநல பிரச்சனையில் வராங்க, ஒரு நபர் வந்து தொந்தரவு ஆரம்பித்ததுலேருந்து 2 வாரத்தில் வராங்க, ஒருத்தவங்க 2 மாதம் எடுத்துக்கிறாங்க, ஒருத்தவங்க 2 வருஷம் கழிச்சு தான் வராங்க. அப்போது ஒரு நபருக்கு வந்து எப்போ முதல் முதல்ல தொந்தரவு ஆரம்பிக்குது, எப்போ முத முதல்ல வைத்தியத்துக்கு வராங்களோ, இந்த இடப்பட்ட காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டியூரேஷன் ஆஃப் அன்ட்ரீட்டட் சைக்கோசிஸ்னு சொல்லுவாங்க. இந்த கால அளவு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அப்போது அவ்வளோக்கு அவ்வளோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நபரோட நோயோட தீவிரம் வந்து அதிகமாகுது. அதே சமயம் அந்த நோய் வந்து மருந்து மாத்திரைகளுக்கு எவ்வளோ தூரம் வந்து கட்டுப்படுது அப்படின்றதும் வந்து கடினமாகுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நோய் வந்து எவ்வளோ நாளில் சரியாகுது அப்படின்றதும் அதிகமாகுது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வைத்தியத்தை வந்து முன்கூட்டியே கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நோயோட தீவிரம் குறைஞ்சு அவங்களோட வாழ்க்கை தரமும் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியுது. நம்ம வந்து இப்போது அட்மிஷன் பண்ணிட்டோம், ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், எல்லாரும் கேட்கலாம். பொதுவாக வந்து இதெல்லாம் பண்ணிட்டோம், நாங்கள் தானே கையெழுத்து போட்டு கொடுக்குறோம், நாளைக்கு வந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வராங்க, இல்லை வந்து அந்த கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வரதான் போகிறாங்க, வந்துட்டு எங்கள் மேலே கோவப்படுறாங்க, எங்களை போட்டு அடிக்கிறாங்கன்னா ஒரு குடும்பத்தினராக நாங்கள் எப்படி கையாளுறது அப்படின்ற பயம் வந்து நாங்கள் வந்து பெரும்பாலான குடும்பத்தினர்கிட்ட வந்து பார்க்குறோம். இதுக்கான விடை என்ன அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து முறையான சிகிச்சை வழங்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு மனநல பிரச்சனைகளோட தீவிரம் குறையுது. அந்த தொந்தரவு குறையிறப்ப என்ன ஆகும்னா அந்த நோயை பற்றின புரிதல் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி நோய் இருக்குது, அதுக்கான தொந்தரவுகள் வந்து எந்த மாதிரி வெளிப்படுது, நோயோட காரணத்தினால்தான் நம்மளுக்கு இந்த தொந்தரவுகள் ஏற்பட்டது, அதனால தான் வேறு வழி இல்லாமல் நம்மளை வைத்தியத்துக்காக நம்மளை வந்து விருப்பத்தை மீறி வச்சுருக்காங்க அப்படின்ற புரிதல் ஏற்படுறப்போ 99% வந்து நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எந்த ஒரு தனிநபரும் குடும்பத்து மேலேயோ இல்லை வந்து நண்பர்கள் மேலேயோ டிஸ்சார்ஜ்க்கு அப்புறம் வந்து கோவப்படுறதோ இல்லை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து எதிர்மறையான உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதோ கிடையாது. அப்போது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஆரம்பித்தப்ப கேட்ட கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஒரு தனிநபருக்கான ஒரு மனநல பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலே முறையான மற்றும் சீக்கிரமான மனநல சிகிச்சை வழங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அந்த தனிநபரோட விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோட வாழ்க்கை தரமும் எதிர்காலமும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.